என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க கதைக்குள்ள போலாம். மதியம் 1 மணி. அலுவலகத்திலிருந்து மதிய உணவுக்காக வீட்டிற்கு வந்த மித்ரன் வீட்டை பார்த்ததும் முகம் சிவந்தான். காசி என்று அவன் கோபமாக கத்த அவனது வீட்டின் மேனேஜர் காசி ஓடி வந்து அவன் அருகில் நின்றான். சார், என்ன காசி பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டை எவ்வளவு அழகா வச்சுக்க முடியுமோ அவ்வளவு அழகா வச்சுக்க சொல்லி இருக்கேன்ல. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா டென்ஷன் எல்லாம் மாறி மனசுக்கு இதமா இருக்கணும். உங்களுக்கு என்னுடைய வீட்டு மேனேஜர் வேலையை போட்டு கொடுத்தது வீட்டை நல்லா பாத்துக்கதான். அது உங்களால முடியாட்டி நீங்க இங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆபீஸ்லயே வேலை பாருங்க. நீங்க ஆபீஸ ரொம்ப அழகா பாத்துக்கிட்டதாலதான் உங்களை நான் என் வீட்டு மேனேஜர் ஆக்குனேன். சாரி சார், நான் கூட அதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன பேசணும் சார்? ஆபீஸ்னா ரொம்ப சின்னது, அத என்னால அழகா வச்சுக்கவும் பாத்துக்கவும் முடியுது. ஆனா அதே மாதிரி உங்க வீட்டை பாத்துக்க என்னால முடியல சார். எங்க வீட்டை துடைக்கிறவங்கள்ல இருந்து வாட்ச்மேன் வரைக்கும் எல்லாரையும் நானே பாத்துக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அதே மாதிரிதான் உங்க மூடுக்கு ஏத்த மாதிரி என்னால இந்த வீட்டை பாத்துக்கவும் முடியல. ஓகே, ஒரு வாரம் நீங்க இங்கேயே இருக்கலாம். நான் வேற புது மேனேஜரை தேர்வு பண்ணிட்டு உங்களை ஆபீஸுக்கே அனுப்பிடுறேன். Thank you sir, thank you so much உற்சாகத்தோடு கூறினான் காசி. என்ன மித்ரா, வந்ததும் வராததுமா காசி மேல எரிஞ்சு விழுற? மித்ரனின் அம்மா சுமித்ரா அவரது அறையிலிருந்து வெளியே வந்தபடி கேட்டார். அம்மா, நான் வீட்டுக்கு வர்றதே மன அமைதிக்காக தான். இல்லைன்னா சாப்பாடா ஆபீஸுக்கே கொடுத்து விட சொல்லி இருப்பேன்ல. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு வீட்டை அழகா வச்சுக்க யாராலையும் முடியல. அவனது அண்ணி இசை அப்போதுதான் மாடி இறங்கி வந்தாள். அவள் இதழ்களில் அழகான ஒரு புன்னகை. மித்ரா, ஏன் தேவையில்லாம காசி மேல கோவப்படுறீங்க? பேசாம ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கங்க. உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி வீட்டையும் உங்களையும் சேர்த்தே பாத்துப்பாங்க. கோபமாக அண்ணியை பார்த்தவன், அண்ணி, வீட்டை அழகா வச்சுக்க சம்பளத்துக்கு ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்கிட்டா போதும், மனைவி தேவையில்லை. கோபமாக மித்ரன் கூற, அட இதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க மித்ரன்? நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. இங்க வேலை பாக்குற யாருக்கும் உங்க மனசை புரிஞ்சு நடந்துக்க முடியல. ஒரு மனைவியால மட்டும்தான் புருஷனுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்க முடியும். அதனாலதான் சொன்னேன். தப்புனா பிளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க.
தப்பில்ல அண்ணி, ஆனா எதை பத்தி பேசினாலும் நீங்களும் சரி அம்மாவும் சரி அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் கல்யாணத்திலேயே வந்து நிக்கிறீங்க. அதுதான் பிடிக்கல. நான் என்ன கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன்னா சொன்னேன்? என்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு கிடைக்கட்டும்னு தானே சொன்னேன். அதுதான்ப்பா உன்னுடைய மனசுக்கு பிடிச்ச அந்த பொண்ணு அது யாருன்னு சொன்னா நாங்க உன்னுடைய கல்யாணத்தை முடிச்சிடுவோம். அம்மா குறும்பாக கூற அம்மாவை ஒரு பார்வை பார்த்தவன், அப்படி ஒரு பொண்ணு இருந்தா நான் ஏன் உங்க முன்னாடி வந்து நின்னு இப்படி பேசிட்டு இருக்க போறேன்? அந்த பொண்ணை கொண்டு வந்து உங்க முன்னாடி நிப்பாட்டி இருப்பேன்ல. ஏமாற்றத்தோடு அம்மா இசை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அம்மா, நீங்களும் அண்ணியும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? என்னப்பா? ஒரு வாரத்துல காசி ஆபீஸுக்கு மாத்திடுவேன். அதுக்குள்ள ஒரு நல்ல மேனேஜரா பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணிடுங்க. உங்க செலக்ஷன் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, எனக்கு ஒரு வேலை குறைஞ்ச மாதிரியும் இருக்கும். ஆனா நானும் ஹெல்ப் பண்ணவா? மாடி இறங்கி வந்த மித்ரனின் தம்பி மிதுன் கேட்டான். உன்னுடைய டேஸ்ட் கூட சூப்பரா தான் இருக்கு, நீயும் சேர்ந்தே ஹெல்ப் பண்ணு. அம்மா சாப்பாடு எடுத்து வைங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். மித்ரன் மாடிக்கு சென்றான். மித்ரனின் அண்ணன் மாறன் பெங்களூரில் இருக்கும் கம்பெனியை கவனித்துக் கொள்கிறான். வாரம் ஒரு முறைதான் வீட்டிற்கு வருவான். இல்லை என்றால் இசையை பெங்களூருக்கு வருமாறு கூறிவிடுவான். மாறன் இசை திருமணம் முடிந்து 3 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் குழந்தை இல்லை. மாறன் தான் தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறான். மித்ரன் கொடைக்கானலில் இருக்கும் கம்பெனியை பார்த்துக் கொள்கிறான். சென்னையிலும் ஒரு கம்பெனி இருக்கிறது. அதை மிதுன் தான் பார்த்துக் கொள்கிறான். ஆனால் அடிக்கடி வீட்டிற்கு வந்து செல்வான். மித்ரனின் பூர்வீகம் கொடைக்கானல் தான். தலைமுறை தலைமுறையாக இங்குதான் வசிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மித்ரனுக்கு கொடைக்கானல் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் தான் அவன் பெங்களூர், சென்னை இரு கம்பெனிகளையும் தவிர்த்துவிட்டு கொடைக்கானலில் இருக்கும் கம்பெனியை பார்த்துக் கொள்கிறான். மித்ரனின் அப்பா மிகவும் கண்டிப்பானவர். என்னதான் செல்வம் கொட்டி கிடக்கும் போதும் தேவையில்லாமல் 3 மகன்களுக்கும் 5 பைசா கூட கொடுப்பதில்லை. ஏன், எதற்கு என்று 1000 கேள்விகளுக்கு பிறகுதான் ஒரு 500 ரூபாய் தாள் கூட அவர்கள் கைக்கு செல்லும். திடீரென அவர் மாரடைப்பில் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது தன் 3 மகன்களின் கால்களையும் தொழில் சாம்ராஜ்யத்தில் வேரூன்ற செய்திருந்தார். அப்பா என்னதான் கண்டிப்பானவராக இருந்தாலும் அம்மா தன் மகன்களின் தேவைகளை அறிந்து அப்பா அறியாமல் அவர்களுக்கு காசு கொடுத்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வித்ததால் நண்பர்களோடு உல்லாச பயணம் செல்வது, திரைப்படங்களுக்கு செல்வது என்று மகிழ்ச்சியாகவே கல்லூரி நாட்களை மூவரும் முடித்திருந்தனர். ஆனால் அப்பா இறந்த பிறகுதான் அம்மா அவர்களுக்கு கொடுத்த அந்த காசு கூட அப்பா கொடுத்ததுதான் என்பது அம்மா கூறி அவர்கள் அறிந்தனர். மூவரின் மனதிலும் அப்பா மீது இருந்த மதிப்பும் மரியாதையும் பாசமும் இன்னும் அதிகமானது.
மாறன் இசை திருமணம் அப்பா இறப்புக்கு முன் நடந்ததால் மாறன் மறுப்பு எதுவும் கூறவில்லை. அவனுக்கு கூட ஒரு 4-5 வருடம் கழித்து திருமணம் போதும் என்ற எண்ணம் தான் இருந்தது. உடனே ஒரு குடும்ப வாழ்க்கை, அதை அவன் விரும்பவே இல்லை. ஆனாலும் அவன் விருப்பத்திற்கு மாறாக இசையை அவன் அப்பாவுக்கு பயந்துதான் மணந்து கொண்டான். இசையை அவனுக்கு பிடிக்கவில்லை என்று அல்ல, திருமண வாழ்க்கை இப்போது வேண்டாம் என்பதுதான் அவன் எண்ணமாக இருந்தது. அதனால்தான் குழந்தை பெற்றுக் கொள்வதை தள்ளி போட்டுக் கொண்டே செல்கிறான். ஆனால் வாழ்க்கை சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்றால் ஒரு வாழ்க்கை துணை என்ற கடிவாளம் இருப்பதுதான் நல்லது என்பதுதான் அவனது அப்பாவின் கருத்து. அதனாலேயே 25 வயதிலேயே மாறனின் திருமணத்தை முடித்து விட்டார். உடனே மித்ரனுக்கும் பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டாலும் மாறனின் திருமணம் முடிந்த 6 மாதத்தில் அவர் இந்த உலகை விட்டு சென்று விட்டார். அப்பா மரணம் துக்கமே ஆனாலும் திருமண வாழ்க்கையை தன் விருப்பம் போல் அமைத்துக் கொள்ளும் ஒரு வாய்ப்பு மித்ரனுக்கு அமைந்துவிட்டது. முன்பெல்லாம் மித்ரன் மிகவும் அன்பானவனாக தான் இருந்தான். ஆனால் கல்லூரி படிப்பை டெல்லியில் முடித்துவிட்டு வீடு திரும்பியவனிடம் நிறைய மாற்றங்கள். யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை, சிரிப்பதில்லை. மகிழ்ச்சி என்பது அவன் அகராதியிலேயே இல்லாமல் போனது. அந்த அளவு அவன் மாற என்ன காரணம் யாருக்கும் புரியவில்லை. டெல்லியில் படிக்கும் போது அடிக்கடி வீட்டிற்கு வந்து செல்வான். அப்போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. ஆனால் படிப்பு முடிந்ததும் அவனிடம் ஒரு திடீர் மாற்றம். அது ஏன் என்று அம்மா பல முறை அவனிடம் கேட்டுவிட்டார். ஆனால் அவன் எந்த பதிலும் இன்றளவும் கூறவில்லை. மதிய உணவை முடித்துக் கொண்டு, அம்மா நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று கூறி மாடிக்கு சென்றவன் ஒரு அரை மணி நேரத்தில் அறக்க பறக்க தயாராகி மாடி இறங்கி வரும்போது கையில் ஒரு பெட்டியும் இருக்கிறது. எங்கோ புறப்பட்டு விட்டான். என்ன மித்ரா, எங்க கிளம்பிட்டீங்க? இசை கேட்டாள். அண்ணி, நான் ஜப்பான் வரைக்கும் போறேன். அதுக்கு முன்னாடி டெல்லியில ஒரு மீட்டிங் இருக்கு. 2 நாள் டெல்லியில தான் இருப்பேன். அங்கிருந்து அப்படியே ஜப்பான் போறேன். திரும்பி வர ஒரு வாரம் ஆகும். போட்டது போட்டபடி அப்படியே ரூம்ல இருக்கு. அதனால ரூமை பூட்டிட்டேன். சாவியை கொண்டு வந்து அம்மா கையில் கொடுத்தவன், புது மேனேஜர் யாரையாவது வேலைக்கு சேர்த்தாலும் என் ரூமை கிளீன் எதுவும் பண்ண வேண்டாம். நான் வந்ததுக்கு அப்புறமா பாத்துக்கலாம். என் ரூமுக்குள்ள யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று கூறியவன் அண்ணி, அம்மா, மிதுன் மூவரிடமும் கூறிவிட்டு வேகமாக வாசலுக்கு சென்றான். தங்கள் வீட்டில் வேலை பார்க்கும் வேலையாட்களிடம் வீட்டு வேலைகளை மேற்பார்வையிட்டு சரியாக செயல்படுத்த ஒரு மேனேஜர் தேவை. அதற்கான நேர்முக தேர்வை 2 நாட்களில், அதாவது வரும் சனிக்கிழமை நடத்தப் போவதாக மித்ரனின் அம்மா கூற அந்த செய்தி வாய்வழி செய்தியாக கொடைக்கானல் முழுவதும் பரவிவிட்டது. டெல்லியை அடைந்த மித்ரனின் விழிகள் அவனையும் அறியாமல் யாரையோ தேடியது. பார்க்க விரும்பாத யாரையோ ஒவ்வொரு முறையும் டெல்லி வரும்போதும் அவன் விழிகள் தேடி அலையவே செய்கிறது. பார்த்துவிடக் கூடாது என்று மனம் நினைக்கும் போதும் பார்க்க மாட்டோமா என்ற ஏக்கம் அவன் விழிகளில் தெரியவே செய்கிறது.
2 நாட்கள் டெல்லியில் கழித்த பிறகு அங்கிருந்து ஜப்பான் புறப்பட்டு விட்டான். இன்று சனிக்கிழமை, புது மேனேஜரை தேர்வு செய்ய தேர்வு நடைபெறும் நாள். 500க்கு மேற்பட்டோர் வீட்டு வாசலில் கூடிவிட இன்னும் ஆட்கள் வந்து கொண்டே இருக்க, வந்தவர்களுக்கு முதல் கட்ட தேர்வை நடத்தி தேர்வானவர்களை மட்டும் தக்க வைத்துக் கொண்டு மற்றவர்களை அனுப்பி கொண்டிருந்தான் மேனேஜர் காசி. இரண்டாவது கட்ட தேர்வை மிதுன் நடத்தி 50 பேரை மட்டும் தேர்வு செய்தான். மூன்றாவது கட்ட தேர்வை அம்மா அண்ணி நடத்த ஒவ்வொருவராக அறைக்குள் அனுப்பப்பட்டனர். அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர்கள் அளித்த பதில்களின் அடிப்படையில் 10 பேரை மட்டும் தேர்வு செய்து கொண்டனர். அந்த 10 பேருக்கும் வைக்கப்பட்ட செய்முறை தேர்வில் ஒரு பெண் மட்டும் தேர்வாகி இருந்தாள். அவள் பெயர் இயல். பார்ப்பதற்கு கூட மிகவும் அழகாக இருக்கிறாள். அங்கேயே தங்கி வேலை பார்க்க வேண்டும் என்று கூற, இல்ல மேம், என்னுடைய வீடு இங்க பக்கத்துலதான், 1 கிலோமீட்டர் கூட இல்ல. நான் தினைக்கும் வீட்டுக்கு போயிட்டே வரேனே, நான் எப்ப வேலைக்கு வரணும்னு மட்டும் டைம் சொல்லிடுங்க, அந்த நேரத்துல நான் கரெக்டா இங்க இருப்பேன் என்று கூறியவளை வேலைக்கு வைத்துக் கொள்வதா என்ற சந்தேகத்தோடு அம்மா அண்ணி இருவரும் உதட்டை பிதுக்கியபடியே ஒருவரை ஒருவர் பார்த்தனர். மித்ரன் மிகவும் கண்டிப்பானவன். அவன் நினைக்கும் நேரத்தில் நினைப்பதை கூறுவானே, என்ன செய்வது? அந்த நேரத்தில் இவள் இங்கு இல்லை என்றால் பிரச்சனையாகிவிடுமே. இருவரும் யோசிப்பதை கண்டதும் இயலின் முகத்தில் ஒரு பதற்றம் தொற்றிக் கொண்டது. இந்த வேலை, இதை அவள் இழக்க தயாராக இல்லை. இந்த வேலை அவளுக்கு மிக மிக முக்கியம். என்ன மேம் ரெண்டு பேரும் ஏதோ யோசிக்கிறீங்க? இங்க தங்கி வேலை பார்க்க முடியாதுன்னா இந்த வேலையை உனக்கு கொடுக்க முடியாதுமா. என்னுடைய மகன் ரொம்ப கண்டிப்பானவன். அவன் நினைக்கிற நேரம் நினைக்கிறத சொல்லுவான். அந்த நேரத்துல நீ இந்த வீட்டுல இருந்தே ஆகணும். டே நைட்டு கூட பார்க்க மாட்டான். அதுதான். ஓகே மேம், நான் இங்கே தங்கி வேலை பார்க்கணும்னா நான் தயாரா இருக்கேன். எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம். வேலை மட்டும் இல்ல, பாதுகாப்பும் முக்கியம். இப்படி ஒரு வீடுனா என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பும் இருக்கும். நீங்க தங்கி வேலை பார்க்கறதா இருந்தா ஓகே. ஓகே மேம், நான் வீட்டுல போய் விஷயத்த சொல்லிட்டு என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா, எப்படி போவ? ஏதாவது ஆட்டோ பிடிச்சு, இங்க இருந்து ஆட்டோ எதுவும் கிடைக்காது, கார்லயே உன்னை அனுப்பி வைக்கிறோம். போய் வீட்டுல விஷயத்த சொல்லிட்டு ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வந்துடு. Thank you ma'am. அப்புறம் உன்னுடைய சேலரி எவ்வளோன்னு தெரியும்ல? சொன்னீங்களே மேம், 1 lakh. S, advance ஏதாவது வேணுமாமா? கிடைச்சா நல்லா இருக்கும் மேம். ஓகே, 1 லேக்கையும் அட்வான்ஸாவே கொடுத்துடுறோம். Thank you ma'am, thanks so much என்று கூறியவள் விடை பெற்றுக் கொண்டாள். வாசலுக்கு வந்தவள் யாருடனோ போனில் பேசியபடி எதிரே நடந்து வரும் மிதுனை கண்டு, இவரை எங்கேயோ பார்த்திருக்கேனே என்று யோசித்தாள். இயலை கண்ட மிதுன், மிஸ் இயல், அம்மா போன் பண்ணாங்க, உங்களை கார்ல அனுப்பி வைக்க சொன்னாங்க. கார் டிரைவர் சரவணன் இப்ப வந்துடுவான், அவனுக்கு தான் போன் பண்ணேன், இங்கே வெயிட் பண்ணுங்க என்றான். Thank you sir. அவள் மனம் இப்போதும் இவனை எங்கு பார்த்தோம் என்று யோசித்தது. அப்போதுதான் டெல்லியில் அவள் படித்த கல்லூரியில் இவனும் படித்த நினைவு அவளுக்கு வந்தது. ஆனால் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அவள் நிற்க, இயல், நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன் என்று யோசித்தவன், டெல்லியிலன்னு நினைக்கிறேன். என்னுடைய நினைவு சரியா இருந்தா நீங்க டெல்லியில பெரிய பிசினஸ் மேனான மிஸ்டர் சங்கர்நாதோட பொண்ணு. ஆனா கோடீஸ்வரர் சங்கர்நாதோடைய பொண்ணு எங்க வீட்டுல வேலைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. சிரித்தவள், துரோகிகளை நம்புனா அரசன் கூட ஒரு நொடியில ஆண்டி ஆயிடுவான். அவளது அந்த வார்த்தையை கேட்டு அவன் விழிகளில் அதிர்ச்சி. அப்படின்னா உங்க நினைவு சரிதான் மிஸ்டர் மிதுன். என் நினைவு கூட சரின்னு நினைக்கிறேன். உங்க பேரு மிதுன் தானே? எஸ். நான் கூட உங்க காலேஜ்ல தான் படிச்சேன். எஸ், நினைவிருக்கு. கல்லூரியின் காதல் தேவதை. அவள் சிரித்தாள். ஆனா எப்படி? அவன் விழிகளிலும் வார்த்தையிலும் அதிர்ச்சி. அதற்குள் கார் டிரைவர் சரவணன் வந்துவிட்டான். சார் என்று அவன் அழைக்க அவனை பார்த்த மிதுன், இவங்களை இவங்க வீட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு அதே மாதிரி திருப்பி பத்திரமா கூட்டிட்டு வாங்க என்று கூறினான். பிளீஸ் வாங்க மேம் அவன் அழைக்க அவள் சென்று காரில் ஏற மிதுனின் விழிகள் அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தது. பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.